ஒரு சமயம் அவ்வை பிராட்டி சிவபெருமானே தரிசிக்க கைலாயம் சென்றாராம் சிறிது நேரம் நடந்து வந்ததனால் ஒரு இடத்தில் அமர்ந்தாராம் அப்பொழுது திசையை நோக்கி காலை நீட்டினாலாம் இதை கண்ட பார்வதி தேவிக்கு கோபம் வந்துவிட்டதாம் அவ்வையிடம் வந்து பார்வதி தேவி அவ்வையே உலகாலும் என் தலைவனாகிய சிவபெருமான் அமர்ந்திருக்கும் இடத்தை பார்த்து காலை நீட்டி உட்கார்ந்திருக்கிறீர்களே இது அவரை அவமரியாதை செய்வது போல அல்லவா உள்ளது எனவே காலை வேறுபக்கமாக நீட்டிக்கொண்டு அமருங்கள் என்று சொன்னாராம் பார்வதி தேவி இதை கேட்ட அவை சிரித்தாரா அம்பிகையிடம் தாயே என்ன சொல்கிறீர்கள் சிவன் இல்லாத இடம் பார்த்து காலை நீட்டுவதா அப்படி ஒரு இடம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லையே அப்படியே இருந்தாலும் அந்த திசையை நீங்களே சொல்லுங்கள் அத்திசையை நோக்கி என் காலை நீட்டிக்கொள்கிறேன் என்று சொன்னாராம் அவை பிராட் அப்பொழுதுதான் சிவபெருமான் இல்லாத இடமொன்று எதுவுமே இல்லை என்று அவர் எங்கும் நீக்கமற்ற நிறைந்திருக்கிறார் என்ற உண்மை அம்பிகை புரிந்து கொண்டாரா